இந்த பார்த்துக்குங்க, full hand, half hand, collar, back print, down sleeve, எது வேணாலும் எடுத்துக்கயா. எல்லாமே என் கடையில் 100 ரூபா தான். பார்த்துக்க, 100 ரூபாய்க்கு 10 டிஷர்ட்டு, 100 ரூபாய்க்கு 10 டிஷர்ட் தான். 100 ரூபாய்க்கு 10 டிஷர்ட் எடுத்துக்க இந்தா. 100 ரூபாய்க்கு 10 டிஷர்ட்டு எடுத்துக்க இந்தா. 100 ரூபாய்க்கு 10 T-shirt, any T-shirt, any T-shirt. 1000 ரூபாய்க்கு 10 டிஷர்ட்டு. ஒரு டிஷர்ட்டு கேட்டால் கொடுக்க மாட்டேன், ரெண்டு டிஷர்ட்டு கேட்டால் கொடுக்க மாட்டேன், 10 டிஷர்ட்டு கேட்டால் தான் கொடுப்பேன். Any T-shirt 1000 rupees, sorry 100 rupees only. சட்டை 1000 ரூபாய்க்கு 6 சட்டையா, double XL, triple XL, 4XL, 5XL, XL, M எல்லாமே வந்து எடுத்துக்க. 1000 ரூபாய்க்கு 6 சட்டை. எவன் கொடுப்பான்? யார் கொடுப்பான்? ட்ரிபிள் XL, 4XL மார்க்கெட்டில் என்ன ரேட்டுன்னு போய் பாருங்கள். 1000 ரூபாய்க்கு 6 தரேன், ஒன்று ரெண்டுலாம் கொடுக்க மாட்டேன். 1000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 6 தரேன். இந்தா 6 சட்டை 1000 ரூபா, 6 சட்டை 1000 ரூபா, 6 சட்டை 1000 ரூபா, 6 சட்டை 1000 ரூபா, 6 சட்டை 1000 ரூபா. லேடிஸுக்கு குறியா? யோ, லேடிஸுக்கு Offer குடியான்னு சொன்னீங்களே, லேடிஸுக்கு டாப்பு 6 டாப்பு 1000 ரூபா. XL, double XL, triple XL எல்லாமே இருக்குது. 6 டாப்பு 1000 ரூபாய்க்கு தரேங்க. கொரியர் சார்ஜு 200 ரூபா. இதுக்கு மேலே பேச முடியல. இந்த Offer வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ண சனிக்கிழமை, சனி ஞாயிறு திங்கள் 3 நாளைக்கு மட்டும்தான். நாலாவது நாள் நான் கடையிலே இருக்க மாட்டேன். ஹாய் ஹலோ, Brainmask பக்கத்திலிருந்து நான் உங்கள் ரஹ்மான். மண்டை சூடு இல்லாமல் ஒரு மண்டை சூடு Offer. எனக்கு இப்போ மண்டை சூடு இல்லை, ஆனாலும் ஒரு மண்டை சூடு Offer எதுக்குன்னு கேட்டிங்கன்னா வந்து பொங்கல் வருது இல்லையா, அந்த பொங்கலுக்கான ஒரு ஆஃபருங்க. இந்த offer just 3 days. Video கிளியராக பார்க்கணும், பார்த்துட்டு அப்புறம் ஆர்டர் பண்ணணும், ஓகேங்களா? என் கடையில் நான் ஒரே ஆளாக தான் வேலை பார்க்குறேன். நான் ஒரே ஆளாக தான், வேறு ஆள் கிடையாதுங்க. உங்களோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்புகிற மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணுறது நான் தான், டிஷர்ட் காட்டுறது நான் தான், நீங்கள் ஆர்டர் பண்ண டிஷர்ட் பேக் பண்ணுறது நான் தான், பேக் பண்ணி கொண்டு போய் கொரியரில் போடுறது நான் தான். 3 நாள் மட்டும் தான் வீட்டில் இருக்கேன், ஓகேவா? இந்த வீடியோ அப்லோட் பண்ணுற நாள் வந்து சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, 3 நாள் உங்களுக்காண்டி Offer போடுறேன். இந்த Offer வந்து Pongal Offer. இன்றைக்கி வீடியோ என்றைக்கு ரிலீஸ் ஆயிருக்கோ அந்த நாள்லேருந்து 3 நாள் Offer நல்லா தெளிவாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் வந்து ரிப்ளை பண்ண மாட்டேன், ஓகேவா? இப்போ Offer என்னன்றதை நான் சொல்கிறேன். நான் வந்து தரமட்ட ரேட்டில் கொடுக்குறேன், அதாவது நஷ்டத்துக்கு கொடுக்குறேன். நான் கொடுக்குற ரேட்டு எந்த கடையிலும் கிடைக்காது, இது கடையும் கிடையாது, ஓகேவா? என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு உண்டான ஒரு கடைன்னு வச்சுங்க, சப்ஸ்கிரைபருக்கு உண்டான கடை. என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நான் பொருளை வாங்கி நஷ்டத்தில் கொடுக்குறேன். எப்படி நஷ்டத்தில் கொடுக்க உங்களுக்கே தெரியும், பார்த்ததெல்லாம் நீங்கள் தெரியும், வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதனால் வீடியோ கிளியராக பார்க்கணும். மாடல் எல்லா மாடலும் காட்டுங்கன்னா என்ன என்னால் காட்ட முடியாது. டிஷர்ட்டு சாம்பிள் நான் காட்டிடுறேன். அதுக்கு மேலே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லிடுறேன். என்னோடய கடையில் நீங்கள் இந்த 3 நாள் Offer நீங்கள் வாங்கணும்னா குறைந்தபட்சம் 1000 ரூபாய்க்கு வாங்கணும், ஓகேவா? 1000 ரூபாய்க்கு நீங்கள் ஆர்டர் போடணும். அந்த 1000 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண பொருளுக்கு 200 ரூவா கொரியர் சார்ஜ். ஓகேவா? மொத்தம் 1200 ரூபா இருந்தால்தான் நீங்கள் என்கிட்ட ஆர்டர் போடணும். அது கம்மியாக ஆர்டர் போட்டிங்கன்னா எனக்கு என்ன நஷ்டம் ஆகும்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி நான் கொரியருக்கு ஓட முடியாது. அதனால் 1000 ரூபாய்க்கு மினிமம் ஆர்டர் போடணும். நீங்கள் பண்ணுற 1000 ரூபாய்க்கு 200 ரூவா கொரியர் சார்ஜ். இப்போ எப்படா நான் ஆர்டர் போட்டு என்னடா அப்படி 1000 ரூபாய்க்கு கொடுக்குன்னு கேட்குறீங்களா? டிஷர்ட்டு எந்த டிஷர்ட் வேணாலும் எடுத்துங்க என் கடையில். பாருங்கள், இந்த டிஷர்ட்டு கொடி மாடல், இந்த T-shirt back print, இந்த டிஷர்ட்டு, இந்த டிஷர்ட்டு இதெல்லாம் என்ன ஒரு 300 ரூவா இருக்குமா வெளியே மார்க்கெட்டில்? 250 ரூபா இருக்குமா? இதெல்லாம் வந்து 250 ரூபா டிஷர்ட் மார்க்கெட்டில். ஓகே, இதெல்லாம் வந்து 250 ரூபா விற்கிறாங்க மார்க்கெட்டில். ஓகே, இதெல்லாம் வந்து 250 ரூபா, 300 ரூபா. இது 250 ரூபா டிஷர்ட் மார்க்கெட்டில். இது 250 ரூபா டிஷர்ட்டு. என் கடையில் இந்த மாதிரி இருக்கிற எல்லா டிஷர்ட்டுமே எடுத்துங்க, எதை எடுத்தாலும் 100 ரூபா தான். புரிஞ்சா? 150 ரூபாய்க்கு வாங்கின ஒரு டிஷர்ட்டை 100 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன். இதெல்லாம் மார்க்கெட்டில் வாங்கின ரேட்டு 150 ரூபா. 150 ரூபா, 150 ரூபாய்க்கு வாங்கின டிஷர்ட்டை 100 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன். இதுதான் நான் எனக்கு வந்து ஒரு 50 ரூபா நஷ்டம். அதனால் நீங்கள் எனி டிஷர்ட் என் கடையில் சைஸ் நான் சொல்லிடுறேன், ML XL double XL ஓரளவுக்கு அவைலபிள் இருக்குது. Triple XL, 4XL not available. ML XL வேணும்னா ஆர்டர் பண்ணுங்கள். டபுள் XL கொஞ்சம் இருக்குது, முந்தினவங்களுக்கு கிடச்சிரும். ஓகே, இன்னும் வந்து 1000 ரூபாய்க்கு 10 டிஷர்ட் நான் தரேன். 10 டிஷர்ட் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா 200 ரூபா கொரியர் சார்ஜ். 1200 ரூபாய்க்கு வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. 3 நாள் Offer. எனி டிஷர்ட் உங்களோட சைஸ் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களோட சைஸில் என்னென்ன மாடல் இருக்குது, என்னென்ன கலர் இருக்குது, எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சிடுவேன். வேணுன்றதை ஆர்டர் பண்ணிங்க. ஸ்டாக் இவ்வளோ தான். இந்த இருக்கா, இந்த இருக்கா, கீழே பெட்டி பெட்டியாக இருக்கா, இந்த பெட்டிக்குள்ளே இருக்குது, இந்த பெட்டியில் இருக்குது, இந்த பெட்டியில் இருக்குது, இந்த பெட்டியில் இருக்குது. இதெல்லாம் ஸ்டாக்கு தான். டிஷர்ட் ஸ்டாக் ஏகப்பட்டது இருக்குது. டக்கு புக்குன்னு ஆர்டர் பண்ணுங்கள். மினிமம் ஆர்டரு 1000 ரூபா. 1000 ரூபாய்க்கு 200 ரூபா கொரியர் சார்ஜு போட்டிங்கன்னா பட்டு பட்டு பட்டுன்னு போட்டு பேக் பண்ணி அனுப்பிச்சிக்கிட்டே இருப்போம் உங்களுக்கு. இது வந்து டிஷர்ட் Offer. ஓகே, இப்போ சட்டை Offer. சட்டை வந்து M, L, XL, double XL, triple XL, 4XL வரைக்கும் இருக்குது, 5XL வரைக்கும் இருக்குது. ஆனால் 5XL, 2XL போடுறவங்க வந்து இதில் 3XL, 4XL போடணும். ஓகேவா? XL போடுறவங்க டபுள் XL எடுத்துக்கணும். டபுள் XL போடுறவங்க ட்ரிபிள் XL, 4XL எடுத்துக்கணும். 3XL போடுறவங்க 5XL அந்த மாதிரி வரும். சைஸ் வந்து முன்ன பின்ன இருக்கணும். ஒரு சைஸு பெரிய சைஸாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். எனி ஷர்ட்டு எடுத்தீங்கன்னா அதுவும் 1000 ரூபாய்க்கு 6 சட்டை. ட்ரிபிள் எக்ஸ் சட்டெல்லாம் ஒரு சட்டை நீங்கள் எடுக்க போனாலும் வெளியே மார்க்கெட்டில் 500, 600 ரூபான்னு சொல்கிறாங்க. நம்ம கடையில் 1000 ரூபாய்க்கு 6 சட்டைங்க. எனக்கு இந்த சட்டையில் நீங்கள் 6 சட்டை எடுக்கல, எனக்கு ஒரு ரூபா கூட லாபம் கிடையாது, நஷ்டம் தான், கம்ப்ளீட் டோட்டலாக நஷ்டம். ஓகேங்களா? இது வந்து நான் வெளியே சம்பாரிச்சுக்கிறேன், நோ ப்ராப்ளம். இதில் எனக்கு நஷ்டமானாலும் பிரச்சனை கிடையாது. 1000 ரூபாய்க்கு 6 சட்டை, எனி சட்டை. நிறைய மாடல் இருக்குது பாருங்கள். எல்லாம் வந்து பாருங்கள், இதில் மாடல் இருக்குது, இந்த மாடல் இருக்குது, இந்த மாடல் இருக்குது, இந்த மாடல் இருக்குது, எல்லா மாடல் இருக்குது. நீங்கள் சைஸ் சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன மாடல் இருக்குதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு அமுச்சு வச்சுருவேங்க. டேக் எனி சட்டை 1000 ரூபாய்க்கு 6 ப்ளஸ் 200 ரூபா கொரியர் சார்ஜ் போட்டிங்கன்னா மட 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 மடன்னு அமுச்சிடுவேன். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப வருத்தப்படுவீங்க. லேடிஸ்க்கு இல்லையா நிறைய பேர் கேட்குறீங்க. லேடிஸ்க்கு என்கிட்ட இருக்கிற டாப் இருக்குது, ஓகேங்களா? இந்த டாப்பு குறைஞ்சபட்சம் தான் இருக்குது. முந்தின உங்களுக்கு நான் தரேன் 1000 ரூபாய்க்கு 6 டாப்பு. அதெல்லாம் வந்து 250 ரூபா 300 ரூபா விற்கக்கூடிய ஒரு டாப்புங்க. உங்களுக்காண்டி 1000 ரூபாய்க்கு 6 டாப்பு தரேன். எல்லா சைஸும் இருக்குது. XXL, 4XL, 2XL, XL, L எல்லா சைஸும் இருக்குது. முந்தினவங்க கெட்டிக்காரங்க, ஓகேங்களா? லேடிஸுக்கும் Offer வச்சுருக்கேன். இது நீங்கள் 1000 ரூபாய்க்கு நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு 6 தரேன்னு வச்சுங்களேன். ஒரு 4000, ஒரு 5 பேர் 6 பேர் ஆர்டர் பண்ணிங்கன்னா சோலி முடிஞ்சிச்சு. முந்தினவங்களுக்கு நான் தரேன். டாப் மட்டும் 1000 ரூபாய்க்கு 6. எல்லாமே காஸ்ட்லியான டாப்புங்க என்கிட்ட தான். இதெல்லாம் 350 ரூபா நான் கடையில் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த டாப்பு உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு 6 தரேன். லேடிஸ்க்கு இந்த Offer இருக்குது, ஜென்ஸுக்கு இந்த சட்டை Offer, ஓகேவா? 1000 ரூபாய்க்கு 6 சட்டை, 1000 ரூபாய்க்கு 10 டிஷர்ட்டு, எது எடுத்தாலும் சரி 1000 ரூபாய்க்கு நீங்கள் ஆர்டர் போடணும். நீங்கள் போடுற ஆர்டருக்கு 200 ரூபா கொரியர் சார்ஜ், ஓகேவா? எங்கே இருக்கீங்களோ நான் அமுச்சு வச்சுருவேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. 3 நாளைக்கு முன்னாடி Offer வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஓகேங்களா? வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுன்றதை நான் காட்டுவேன். Okay, bye. Pongal, happy Pongal எல்லாத்துக்கும். Bye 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 bye.